என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு ஊரில் அறிவாளி அரசன் ஒருவர் இருந்தார். எல்லார் பொதுமக்களும் பாராட்டும் வகையில் இருந்தார். ஆனால் நல்ல ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த ஊரில் வந்து ஒரு திருடன் இருந்தார். பொதுமக்கள் வந்து அந்த திருடனை பிடித்து வந்து அரசன் முன் நிறுத்திட்டாங்க. அப்போது அரசன் வந்து அந்த திருடன்கிட்ட பொருளெல்லாம் திருடினியானா, அம்மா நான் வந்து பசி அதிகமாக இருக்குது, அதனால் வந்து அந்த பொருளை திருடினேன்னு ஒத்துக்கிட்டார். இருந்தாலும் திருடன் தானே, உனக்கு தண்டனை தரணும்னு சொல்லி அந்த அரசன் என்ன பண்ணார், அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டார். அப்போ அந்த திருடன் கேட்டார், என்னுடைய ஒரு வேண்டுகோளை மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க, இந்த செயலை நீங்கள் வந்து சோதித்து பார்த்துட்டு அப்புறம் அதுக்கு மேலே இந்த தண்டனை கொடுங்க, ஏற்றுக்கிட்டேன்னாரு. சரி என்ன சொல்லுப்பா அப்படின்னா, ஒரு காய்ந்த மாங்கொட்டை எங்கிட்ட இருக்குது, அந்த மாங்கொட்டையை குழியை தோண்டி தரையில் வந்து புதைச்சிட்டிங்கன்னா அது ஒரே நாளில் வந்து மரமாகி காயாகி கனியாக மாறிடும் அப்படின்னாரு. இதே என்னுடைய தந்தை எனக்கு சொல்லி தந்த ஒரு மந்திரம், ஒரு அற்புதமான ஒரு மந்திரம், அது சொன்ன உடனே அந்த மாதிரி ஆகும் அப்படின்ட்டாரு. அரசனுக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்துருச்சு. சரி அது என்னென்னு பார்த்துக்கல அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படியே செய்யன்ட்டார். அவனும் குழி தோண்டிட்டு அந்த மாங்கொட்டையை எடுத்து வந்து அந்த குழியில் போடுறதுக்குள்ளே நினச்சாரு, நான் போடுறதை விட உங்கள் ஊரில் நல்ல ஒரு நேர்மையான ஒரு அரசு அதிகாரி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னாரு. அவர் கையில் கொடுத்த உடனே அந்த அரசு அதிகாரிகிட்ட அந்த மாங்கொட்டை கொடுத்தாரு. திருடன் சொன்னார், நீங்கள் குழிக்குள்ளே போடுங்க, ஆனால் அதுக்கு முன்னால் பொய் சொல்லாமல் இருந்திருக்கணும், யாரும் திருடாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே அந்த அரசு அதிகாரிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நானும் வந்து பொய் சொல்லியிருக்கேப்பா, நானும் திருடியிருக்கேன், சரி வேண்டாம் வேண்டாம் நான் போட மாட்டேன்ட்டார். சரி யார் இந்த நாட்டினுடைய சிறந்த அமைச்சர்கள் இருக்கா இல்லையா, மன்னனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த அமைச்சர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த அமைச்சர் ஒருத்தர் வாங்கிட்டு அவர் இந்த சின்ன வயசுலேருந்து நினச்சி பார்க்குறாரு, தவறெல்லாம் செஞ்சிட்டார் இல்லையா, பொய் சொல்லிட்டார் இல்லையா, எனக்கு வேண்டாம், நான் இதுக்கு தகுதியான கிடையான்ட்டார். அப்புறம் திருடன் சொன்னார், சரி யாருமே வேண்டானா, மிக சிறந்த ஒரு அறிவாளி நேர்மையான ஒரு நம்முடைய அரசன் இருக்கார் இல்லையா, அரசன் நீங்களே இந்த மாங்கொட்டையை இந்த குழியில் போடுங்க அப்படின்ட்டாரு. அப்போ அரசன் தன்னுடைய சிறு வாழ்க்கையிலேருந்து நினச்சி பார்த்தாரு. அவரும் நிறைய பொய் சொல்லியிருக்காரு, தவறுகள்லாம் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, வெறும் பொருளை திருடி இருக்கார் அம்மா. அதெல்லாம் நினச்ச உடனே அவரும் அதை உணர்ந்துட்டு சரி சரி வேண்டாம் அப்படி ஒன்று மன்னிச்சு விட்டுறல அப்படின்னாரு அம்மா. அப்போ தான் வந்து சொன்னார், நான் பசிக்க வேண்டி திருடி இருக்கேன், சரியா, நான் வந்து எந்த தவறும் செய்யலையா அப்படின்னு சொன்ன பின்னால் அரசன் வந்து அவனை திருடனை பார்த்து அவரு கற்றுக்கிட்டாரா, சரியா, அது வந்து அந்த குற்றத்தை வந்து பார்த்துட்டே இருந்தானா நம்ம வந்து யாருமே அவங்களுக்கு வந்து ஒரு நல்லதை வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால தான் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படிங்கிறத இது மூலம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த திருடனை மன்னித்து விட்டுட்டாருங்க. அவரும் அதுக்கு மேலே திருந்திட்டாருங்க. சரிங்களா?